Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இனிமேல் மகிழ்ச்சிகள், சுகங்கள், வெற்றி மேல் வெற்றிகள் உன்னை தேடி வரப்போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல காலம் வந்துவிட்டது. எவ்வளவு புரிந்து நடந்து கொண்டாலும் நமக்கு ஏன் எந்த நன்மைகளும் நடக்கவில்லை என்று நீ மனதில் கேட்பது நான் நன்கு அறிவேன். நான் உனக்கு எல்லாம் செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கை உனக்குள் ஒரு புறம் இருந்தாலும் உன் மனமோ அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. முதலில் உன் மனதில் ஏற்படும் சந்தேகங்களை என்னிடம் நீயாகவே கேள். உனக்கு வேண்டியதையும் தருவேன். உன் கேள்விகளுக்கும் நான் நிச்சயம் பதிலை தருவேன். நீ நீண்ட நாட்களாக என்னிடம் எதிர்பார்த்திருந்த ஒன்றை அடுத்த இரண்டு நாட்களில் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதை அளவுக்கு அதிகமாக விரும்புகிறாய் என்று நான் நன்கு அறிவேன். அதையே உனக்கு பரிசாக கொடுக்கப் போகிறேன். நீ இந்த ஒரு விஷயத்திற்காக எவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்தாய். இனி உனக்கு எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. கவலைப்படாதே, அனைத்தும் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.